ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் ஹரே ராம் கிருஷ்ணா சேனல். நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல திருமுறைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு இந்த நான்கு திருமுறைகள்ல இருந்தும் சிறப்பான சில பாடல்களை பத்தி நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல்ல தேவாரம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே. இத சம்பந்தர் பாடியிருக்காரு. சொல் துணை வேணியன் ஜோதி வானவன் பொன் துணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கல் துணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நல் துணையாவது நமசிவாயவே. அப்பர் பாடியிருக்காரு. மற்று பற்று எனக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன், பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவா தன்மை வந்து எய்தினேன். கற்றவர் தொழுதேத்தும் சீர்கரையூரில் பாண்டிக் கொடுமுடி நற்றவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நா நமசிவாயவே. நான் மறந்தாலும் என்னுடைய நா சொல்லும் நமசிவாயத்தை அப்படின்னு சுந்தரர் பாடியிருக்காரு. ரெண்டாவது திருவாசகம். திருமுறையில இரண்டாவது திருவாசகம். நானேயோ தவம் செய்தன் சிவாய நம எனப் பெற்றேன், தேனாய் இன் அமுதமும் ஆய்த்தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான். ஊன் ஆறும் உயிர் வாழ்க்கை ஒருத்து அன்றே வெறுத்திடவே, ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்து அன்றே வெறுத்திடவே அப்படின்னு மாணிக்க வாசகர் பாடியிருக்கார். மூன்றாவது திருமுறை திருவிசைப்பா. திருவிசைப்பால அற்புத தெய்வம் இதனின் மற்றுண்டே, அன்போடு தன்னை அஞ்செழுத்தின் சொற்பதத்துள் வைத்து உள்ளம் அள்ளுறும் தொண்டருக்கு எண்திசை கனகம் பற்பத குவையும் பைம்பொன் மாளிகையும் பவளவாய் அவர் பனை முளையும் கற்பகப் பொழிலும் முழுதும் ஆம் கங்கை கொண்ட சோழே சரத்தானே. கருவூர் தேவர் பாடியிருக்கார். நான்காவது திருமுறை திருப்பல்லாண்டு. திருப்பல்லாண்டுல மிண்டு மனத்தவர் போமின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின் கொண்டும் கொடுத்தும் குடிகுடி ஈசர்க்கு ஆட்செய் மின் குழாம் ந புகுந்து அண்டம் கடந்த பொருள் அளவு இல்லதோர் ஆனந்த வெள்ளப் பொருள் பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே அப்படின்னு திருப்பல்லாண்ட சேந்தனார் பாடியிருக்கார். அஞ்சாவது பெரிய புராணம். பெரிய புராணத்துல இருவினை பாசமும் அளக்கல் ஆர்த்தலின் வருபவக் கடலில் வீழ் மாக்கள் ஏறிட அருளும் மெய் அஞ்செழுத்து அரசை இக்கடல் ஒரு கல்மேல் ஏற்றிடல் உரைக்க வேண்டுமோ அப்படின்னு சேக்கிழார் பாடியிருக்கார். இதெல்லாம் வந்து இறைவனுடைய பெருமை அப்படியே தூக்கி சொல்லக்கூடிய பாடல்கள். இது போன்ற இணையில்லாத இன்னும் பல பாடல்கள் இருக்கு. இதுல சும்மா ஒன்று இரண்டு பாடல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதனை கேட்டு அனைத்து ஆன்மீக அன்பர்களும் பயன்பெற வேண்டும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை செய்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.